கோயம்புத்தூரின் அமைதியான மலைப்பகுதியில் தாடகம் அருகே அமைந்துள்ள ஒரு அழகிய சக்தி நிலையம்தான் பொன்னுத்தம்மன் கோவில். இது ஒரு சிறிய மலை மேடையில் அமைந்திருந்தாலும் அதன் ஆன்மீக ஆற்றல் பெரிது. மலை அடிவாரத்திலிருந்து சுமார் 750 மீட்டர் வரை நடந்து அதன் பின் சுமார் 100 படிகளை ஏறிச் செல்லும் வழியில் பசுமையும் காற்றும் இயற்கையின் அமைதியும் நம்மை வரவேற்கின்றன. பொன்னுத்தம்மன் ஆலயம் பெரிதாக வணிகமயமாகவில்லை. அதனால்தான் இங்கு வரும் ஒவ்வொருவரும் அந்த இயற்கை சூழலில் ஒரு உண்மையான அமைதியை உணர்கிறார்கள். சுற்றிலும் மரங்கள், காற்றில் மணம், பறவைகளின் சத்தம் எல்லாம் சேர்ந்து ஒரு புனிதமான அனுபவம் தருகிறது. இந்த கோவில் கோயம்புத்தூர் நகரத்திலிருந்து தாடகம் வழியாக சுமார் 15 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. ஆனால் மலை ஏறும் வழி கொஞ்சம் கற்பாறை மண்ணின் பாதையாக இருக்கும். அதனால் வலுவான காலணிகள் அணிந்து தண்ணீர் எடுத்துச் செல்லவும் பரிந்துரைக்கப்படுகிறது. கோவில் காலை 8:30 முதல் 4 மணி வரை திறந்திருக்கும் என கூறப்படுகிறது. மாலை நேரத்தில் வனவிலங்குகள், குறிப்பாக யானைகள் சில நேரங்களில் மலைப்பகுதியில் சுற்றி வருவதால் மாலை 4 மணிக்குப் பிறகு அனுமதி இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. பொன்னுத்தம்மன் ஆலயத்தின் முக்கியம் அமைதி, சக்தி, இயற்கை. மழைக்காலங்களில் மலை மேல் சிறிய நீர்வீழ்ச்சி போல நீர் பாயும் காட்சி அதை பார்க்கும் பக்தர்களுக்கு ஆனந்தம் தருகிறது. அம்மனை வணங்க வந்தவர்கள் பலர் கூறுவது ஒன்றுதான்: இங்கு ஒரு தனி அமைதி இருக்கு, மனசு லேசா ஆகுது.
நீங்கள் இயற்கையையும் பக்தியையும் ஒரே நேரத்தில் அனுபவிக்க விரும்பினால் ஒரு நாள் நேரம் ஒதுக்கி கோயம்புத்தூரின் பொன்னூத்தம்மன் கோவிலுக்கு சென்று பாருங்கள். அம்மன் அருளால் உங்கள் வாழ்க்கை நிறைவேறும். இப்படிப்பட்ட மேலும் தெய்வீக ஆலயங்களை பற்றி அறிய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.